ஸ்கூல்ல நிறைய படிச்ச, மார்க்கத்தை படித்த, மதரசாவுல ஓதின மௌலைமார்கள் நிறைய பேர் டீச்சிங் பண்றாங்க, சேர்மாராக இருக்கிறாங்க. நம்மளாம் ஒரு சுண்ணாவை செய்யாட்டியும் செய்யறவனை ஊக்கப்படுத்தணுமா இல்லையா? ஒரு பிள்ளை ஒரு தாடி வைக்க விரும்புறான், ஒரு சுண்ணா. ஒரு கரண்டைக்கு மேல தந்த கீழாடைய உடுக்க விரும்புறான், ஒரு சுண்ணா. நம்ம என்ன செய்யணும்? எனக்கு தான் இந்த பாக்கியம் இல்லை, நான் மார்க்கத்தை படிச்சிருக்கிறேன், ஆனா நான் வச்சிருக்கிறது இஸ்லாத்துக்கு முரணான ஒரு சுண்ணா, நான் உடுக்குற ஆடை ஒரு நரகவாதியுடைய அடையாளம், அல்லாஹ்வுடைய தூதர் இதையெல்லாம் சொல்லி தந்தத்தை நான் படிச்சது. ஒரு பிள்ளை மார்க்க அடிப்படையில வாழ விரும்புறான், அவனுக்கு நான் எதிரியாக இல்லாம ஆதரவாகவும் இல்லாட்டியும் பரவாயில்ல, அவன் செய்யற நல்ல காரியத்தை தடுக்காம இருக்கணும் என்று யோசிக்க வேண்டிய எத்தனையோ உறவுகள், எத்தனையோ ஆசிரியர்கள், அல்லாஹ் அருள் செய்த நல்லவர்களை தவிர, இன்னைக்கு உன்னை எக்ஸாம் எழுத விட மாட்டேன், நீ ஸ்கூலுக்கு வரக்கூடாது, நீ தாடியை வலிக்கோணும், நீ இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, ஹராத்த செய்ய ஏவுகிற சமூகமாக இன்றைக்கு நம்முடைய சமூகம் மாறி போய் இருக்கிறது. நவுது பில்லாஹி மின்ஹா. எங்க போகுது எங்கட சமூகம் பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் பாவத்தை தடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம நன்மையை தடுக்கிற இடத்துல இருக்கிறோம். அல்லாஹு அக்பர்.